நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
நீங்க சொல்ற மாதிரி வர்றது ஒரு செடியில் பூக்கும் பூவை விட ஒரு நொடியில் பூக்கும் காதல் புனிதமானது.
காதலனை நாம தேடுறோம், நட்பை நாம தேடுறோம், சொந்தங்கள் மட்டும்தான் அதுவா அமையுது.
ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றியாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய வெற்றியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் தாயும் தந்தையும் இருந்து உங்களை ஊக்குவித்திருக்கிறார்கள். இந்த காதல் கைவிட்ட பொழுது கூட தாயினுடைய மடியில் சாய்ந்து நீங்கள் அவர்களுக்கு செய்த துரோகத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாத்தீங்கன்னா அதை மன்னித்து தாய் உள்ளம் ஏத்துக்கும். ஒருபொழுதும் காதல் ஏத்துக்காது, நட்பு ஏத்துக்காது. உலகத்தில் கடவுள் எல்லா நேரங்களிலும் கூட இருக்க முடியாது என்பதற்காகத்தான் நடமாடும் தெய்வங்களாக பெற்றோரையும் அருகிலேயே படைத்திருக்கிறான். நான் நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கின்றேன். திட்டி திட்டி பேசி இருந்த பொழுதும் கூட அன்பை மட்டுமே நமக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு அம்மா, அடிக்கடி நம்மோடு சண்டை போட்டாலும் அறிவுரை சொல்வதற்கு ஒரு தகப்பன், அவன் சட்டையை நான் எடுத்து போட்டதற்கெல்லாம் கோபப்படுகின்ற ஒரு அண்ணன், என் தங்கைக்கு பிடிக்காத ஒன்றை நான் செய்ததற்காக முடியை பிடித்து கூட நாங்கள் சண்டை போட்டிருக்கிறோம். இதற்கு ஒரு தங்கை என்கின்ற உறவு. இத்தனை உறவுகளும் வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இது யாருக்குமே கிடைக்கலன்னு சொன்னா அவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் நரகத்திற்கு இருப்பதற்கு சமம் என்று சொல்லி இந்த நட்பும் காதலும் வாழ்க்கையில் ஒரு நடைபணமாக வாழ்வதற்கு வேண்டுமானால் துணையாக இருக்குமே தவிர இந்த உறவு மட்டும்தான் ஒரு ஆத்மார்த்தமான சாதனை மனிதனை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாவ், நல்ல உதாரணம், நல்லது.
அதாவது சின்ன வயசுல சில பேருக்கு ஏதாவது ஆசை நிறைவேறலன்னு வச்சுங்களேன், வயசான அப்புறம் அதையே நினைச்சிட்டு இருப்பாங்களாம். காதலிக்கவே முடியல போல இருக்கு. அதான் காதலுக்கு ஓஹோன்னு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அக்கா சசிகலா.
அப்படி இல்ல, எல்லாரும் லவ் பண்ணிருக்காங்க, நாங்களும் தான் லவ் பண்ணோம். எனக்கு தான் கல்யாணம் முடிஞ்சுச்சு, எனக்கு சிவகாசியில முடிஞ்சுது, என் லவ்வருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல முடிஞ்சு போச்சு.
இதேதான், இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. காதல்னால இன்னும் ஒண்ணு சேராததுதான் தான் பிரச்சனை. குடும்பம் பத்தி பேசினாங்க. எனக்கு ஒரு பழைய பாட்டு ஞாபகத்துக்கு வருது. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, வேதனையை பங்கு வச்சா சொந்தம் இல்ல பந்தம் இல்ல. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு உறவு. இவங்க என்ன அண்ணன் தம்பி உறவை பத்தி பேசினாங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசில்லாவன் காசில்லாதவன் இதயத்திலேன்னு பாடினார் கண்ணதாசன். இருந்தது ஒரு காலத்துல கூட்டு குடும்பம் உறவுகள். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? அவங்க சொன்னாங்களே கூட்டு குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன்னு, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரும் அப்படியே தான் சொன்னாரு. எங்க நாங்க கூட்டு குடும்பமா இருக்கேன்னாரு. ஆஹா, மும்பையில கூட்டு குடும்பமா இருக்க குடுத்து வச்ச ஆசாமின்னு நினைச்சோம். அவர் சொன்னாரு, நானும் என் மனைவியும் கூட்டு குடும்பமா இருக்கோம்னாரு. ஒரு வீட்டுல அப்படிதான் ஒரு மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வந்தார். வந்தவர் ரொம்ப நாளா ஊருக்கே போகல. அவர் மாமனார் என்ன சொன்னாரு, ஜாடமடையா சொல்லணும்னு, மாப்பிள்ளை ரொம்ப நாள் ஆச்சே, உங்க சொந்தக்காரங்க எல்லாம் பார்க்க வேணாமா, ஒரு நட போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன் அப்படின்னாரு. உடனே மாப்பிள்ளை சொன்னாரு, ஆமா மாமா நான் கூட அதையே தான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. மாமனார் சொன்னாரு, அது தெரிஞ்சுதான் நான் நேத்திக்கே உங்களுக்கு ஊருக்கு டிக்கெட் வாங்கிட்டேன்னாரு. அப்ப மாப்பிள்ளை என்ன தெரியுமா சொன்னார், ரொம்ப புத்திசாலி மாப்பிள்ளை, மாமா அது தெரிஞ்சுதான் நான் ஊர்ல இருக்கவங்களா நேத்திக்கே இங்க போன் பண்ணி வர சொல்லிட்டேன் அப்படின்னாரு. இது மாதிரி இருக்கு இன்னைக்கு சொந்தம். வீட்டுல எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது இல்ல, அப்படியே சேர்ந்து வெளியில போனோம்னு வச்சுங்களேன், ஒரு நாலு பேர் வீட்டுல கார்ல போனோம்னு வச்சுங்களேன், நவ கிரகத்துல நாலு கிரகம் கிளம்பி போன மாதிரி இருக்கும். அப்பா வடக்கு, அம்மா தெற்கு, புள்ள கிழக்கு, பொண்ணு மேற்குன்னு ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒருமித்த எண்ணம் கிடையாது. ஆனா நண்பனுக்கு பிடிக்காதது கூட தனக்கு பிடித்ததாக ஏற்றுக்கொண்டு நட்போடு வாழறான் பாத்தீங்களா, அந்த நட்பு தாங்க என்னைக்கும் மகிழ்ச்சி. சொத்து விவகாரத்தினால பேசிக்காத குடும்பங்கள் எத்தனையோ இருக்கு. ஒரு கஷ்டம்னு வருதுங்க, இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்க அத்தையும் மாமியும் சித்தப்பா சித்தப்பா வந்து பண்றாங்க. பக்கத்துல இருக்க குஜராத்தி, எய்தா போல இருக்க மகாராஷ்டிரன், மாடியில இருக்க பஞ்சாபி, இந்த நண்பர்கள் தானே இங்க வந்து உதவுறாங்க. அப்போ கஷ்டத்துல யோசிப்பது உறவு, ஆனால் யோசிக்காமல் கை கொடுப்பதுதான் நட்பு. இன்னைக்கு காதல் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு கவிஞன் அழகா எழுதினார், இணைய காதல், இமெயில் முத்தம், இணையாத மனசு. இப்படிதாங்க இருக்கு இன்னைக்கு காதல். காதலியோட தாய் தந்தையரை கூட வில்லன் வில்லியா பார்க்க வைக்கிறது வந்து காதல். ஆனா நண்பனோட தாய தன் தாயா ஏற்றுக்கொள்ள வைக்கிற பொதுநலம் வந்து தாங்க நட்பு. கண்ணே நான் சாப்பிடும் போதெல்லாம் உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் ஒருத்தன். அவன் காதலி சொன்னா, நான் கை கழுவும் போதெல்லாம் உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு. லட்சியங்களை கனவாக்குறது காதல், கனவை லட்சியமாக்குறதாங்க நட்பு. துயரத்தை நோக்கி அழைத்து செல்வது காதல், ஆனால் உயரத்தை நோக்கி அழைத்து செல்வதுதாங்க நட்பு. கார்ல் மார்க்ஸ் அவரை பத்தி சொல்லணும்னா முதலீடுன்னு ஒரு படைப்பு வச்சிருந்தார். அது மட்டும் இல்ல, அதை போன்ற பல படைப்புகளை வெளியே கொண்டு வந்ததுக்கு அவருடைய உற்ற நண்பன் ஃபெடரிக்ஸ் அவர் தான் காரணம். இன்னைக்கு எவ்வளவோ பெரிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கும் போது பாத்திருந்தீங்கன்னா அஞ்சு ஆறு நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பித்ததா தான் இருக்கும். அப்போ நட்புங்கிறது ஒரு மனுஷனுக்கு பலத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உறவுன்னு சொல்லி பாருங்க, காதல்னு சொல்லுங்க, நட்பு.
உறவு, காதல், நட்பு.
நட்புன்னு சொல்லும் போது மட்டும்தான் உங்க ரெண்டு உதடுகளும் ஒட்டுது. இதுதாங்க நட்பு. நட்போடு வாழும் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியின் அளவே இல்லை. நட்பு அறியா வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழ்ந்தும் அர்த்தமே இல்லை. நட்புதான் என்றும் மகிழ்ச்சிகரமானது.